வணக்கம் மக்களே. சென்னை திமுகவுடைய கோட்டை அப்படின்னு சொல்லி திமுக கட்சிக்காரங்கெல்லாம் மாறுதட்டி கொள்வாங்க. ஆனால் உண்மையிலேயே கள நிலவரம் தற்போதைய 4.5 ஆண்டு கால ஆட்சியுடைய முடிவில் இருக்கக்கூடிய திமுக ஆட்சியில் கள நிலவரம் அப்படி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகத்திற்குடமான விஷயம்தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக சென்னையில் சரியான மழை, மக்கள் மிகப்பெரிய அளவில் துயரத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் சாலைகளில் நீர் தேங்கி இருக்கு, வெள்ள நீர் தேங்கி இருக்கு, குடிநீரோட சாக்கடை நீர் கலந்து வருது. மிகப்பெரிய அளவில் வேலைக்கு செல்பவர்கள், பள்ளிக்கு செல்பவர்கள்லாம் அல்லல் பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் மாநில அரசு என்ன சொல்லுது, நாங்கள் 4000 கோடி அளவுக்கு இந்த வெள்ள நீர் மேலாண்மை திட்டத்தை கொண்டு வந்தோம் அப்படின்னாங்க. அதெல்லாம் எங்கே செலவு பண்ணாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் கேட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலேயே இந்த வெள்ள நீர் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்து கொண்டிருக்கு. ஒவ்வொரு வருடமும் நவம்பர் டிசம்பர் மாதங்களில் மிகப்பெரிய அளவில் சென்னை மக்கள் பாதிக்கப்படுறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இனிமேல் பருவமழை கிடையாது, புயல் மழை, வெள்ளம் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி வானிலை ஆராய்ச்சியாளர்கள், பருவகால நிலை ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலை வருஷா வருஷம் இந்த மாதிரி ஃபோட்டோ தான் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் வந்து அந்த அவசரகால பேரிடர் மையத்தில் உட்காந்து பேசுவார், வெள்ள நீர் இருக்க இடங்களில் நடந்து போவார், மேயர் பிரியாராஜன் போவாங்க. இது 4.5 வருஷமாக நடந்துக்கிட்டே தான் இருக்குது. இதுக்கு என்ன தீர்வு அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் சென்னை திமுகவின் கோட்டையா இல்லை கோட்டையில் ஓட்டை விழுந்து விட்டதா, அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். சென்னை திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நாளாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் சமீபகால நிகழ்வுகள்லாம் கொஞ்சம் மாறி இருக்கு. ஸோ இந்த 4.5 ஆண்டுகால ஆட்சியோடைய முடிவில் மீண்டும் சென்னை திமுகவுடைய கோட்டை ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு சந்தேகத்திற்குடமான விஷயம்தான். ஏன்னா மிகப்பெரிய அளவில் தொகுதிகள் சென்னையில் இருக்குது. ஸோ இந்த அனைத்து தொகுதிகளையும் திமுகவால் கைப்பற்ற முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்கல் தான். ஏனென்றால் நம்மளை பொறுத்த வரைக்கும், நாம் களத்தில் இறங்கி விசாரித்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் மிகப்பெரிய ஒரு அதிருப்தியில் இருக்காங்க. திமுக செய்த மிக முத்தான திட்டங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய், மகளிருக்கான அந்த விடியல் பயணம், இலவச பேருந்து பயணம், இது ரெண்டும் வந்து செஞ்சுருக்காங்களே தவிர அந்த நிர்வாக திறமை அப்படிங்கிறது அவங்ககிட்ட இல்லை அப்படிங்கிறத நம்ம இந்த நிகழ்ச்சியில் பதிவு பண்ணிக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த சாலைகள் சென்னையில் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்து கிடக்கு. அதுவும் குறிப்பாக இந்த மெட்ரோ பணிகளால் மிகப்பெரிய அளவில் ஒரு பக்கம் சாலை வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, இன்டர்நெட்காரன் ஒரு பக்கம் குழி தோண்டிட்டு இருக்கான், இப்படி பல்வேறு வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு. இதனால் மக்களுக்கு ஒரு நல்ல ரோடு அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் பாதிப்படைஞ்சிருக்கு. ஸோ இது மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய எரிச்சலை ஏற்படுது. மேலும் இந்த நவம்பர் டிசம்பர் காலங்களில் ஏற்படக்கூடிய இந்த வெள்ள நீர், இந்த வெள்ள நீருக்கு மாநில அரசு என்ன சொல்லுது, நாங்கள் 4000 கோடி செலவு பண்ணியிருக்கோங்கிறாங்க. முதலமைச்சரை கேட்டால் 99% திட்டங்கள் வந்து நிறைவேறியிருக்கு, ஒரு 50 சென்டிமீட்டர் மழை பெஞ்சா கூட சென்னையில் தண்ணியே நிற்காது அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு டிவியை பார்த்தோன்னா, செய்தி சேனல்களை பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் தண்ணியாக இருக்குது. மக்கள்லாம் விழுந்து எந்திரிச்சு போகிறாங்க. பள்ளிக்கு செல்லக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து முழங்கால் அளவு தண்ணியில் நனைந்து கொண்டு தான் போகிறாங்க. இதுக்கு எப்போ தான் விமோசனம்? வருஷா வருஷம் இதே நிலைமையா, இதே பொழப்பாடா, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, ஏதாவது செய்யுங்க அப்படிங்கிற லெவலுக்கு மக்கள் வந்து சமூக வலைதளங்களில் கூக்குரல் இட்டாங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தோன்னா இன்டர்நெட்டில் ஒரு மேலூர் பகுதியை சேர்ந்த ஒரு விவசாயி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதாவது நான் செல்லக்கூடிய இந்த சாலையில், நான் விவசாயம் பண்ணக்கூடிய இந்த மெயினான ரோட்டில் ரோடு இல்லை, சகதியாக இருக்குன்னு சொல்லி அப்படி விழுந்து புரண்டு அழுது கையெடுத்து கும்பிட்டு ரோட்டை போட்டுதாங்கன்னு கேட்குறாரு. ஸோ அந்த வீடியோ வச்சுருக்கேன், பாருங்கள்.
பார்க்குறவங்க ஷேர் பண்ணுங்கய்யா. அப்பயாச்சும் இந்த ரோடுக்கு விடிவாளம் பறக்கட்டும். நீங்கள் எதாவது முயற்சி பண்ணணும். ஐயா, எங்களுக்கு இந்த ரோடை போட்டு கொடுங்கய்யா, வேற வழியே இல்லையா. அங்கே வாருங்கய்யா.
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா சாத்தமரத்து ஊரில் ஐயா ரோடு ரொம்ப நாள் மண் கொடுத்தோம், ஆறும் எடுக்கிறாப்புல இல்லை. வதி கிடக்கு, வண்டி வாசி போக முடியல, நடக்க முடியல, சம்சாரியை உரம் தரம் கொண்டு விட்டு போக முடியல. அதாயா நாங்கள் கேட்குறோம் பல தடவை, நீங்கள் எப்படியாச்சும் முயற்சி பண்ணி இந்த ரோடை போட்டு கொடுங்க ஐயா. ஐயா சுடுகாடு இங்கிட்ட தான் இருக்குது. ஆறு இறந்தா கூட தூக்கிட்டு போக முடியாது, ரொம்ப சிரமப்பட்டு.
ஸோ இப்படி இந்த ஒரு நிலைக்கு வந்து மக்கள் வந்து போராட வேண்டியிருக்கு, அரசுகிட்ட கெஞ்சி கேட்க வேண்டியிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து செய்ய வேண்டியது யாருன்னா அரசு அதிகாரிகள். இந்த அரசு அதிகாரிகளை மேற்பார்வையிட வேண்டியது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்திரிகள், அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய IAS அதிகாரிகள். இப்படி மிகப்பெரிய அளவில் இந்த மேற்பார்வையிடுதல் அப்படிங்கிறது இல்லை. அதாவது மானிட்டரிங் அப்படிங்கிறது இருக்கணும். அது இருந்தால் தான் அந்த திட்டங்கள் நிறைவேறும், அந்த திட்டத்துடைய பயன் வந்து மக்களை சென்று சேரடையும். இதையெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் இந்த அரசு செய்யலை, சுணக்கம் காட்டிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. அதுதான் கள யதார்த்தம் கூட. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் திமுக மீண்டும் சென்னையில் ஜெயிக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வரக்கூடிய தகவல்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் திமுக வாஷ் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. மிகப்பெரிய அளவில் ஈவன் கொளத்தூர் தொகுதியில் கூட மக்கள் மிகப்பெரிய அளவில் அதிருப்தியில் இருக்காங்க. முதல்வருடைய தொகுதி அப்படின்னு சொல்கிறாங்க, கொளத்தூர் தொகுதியில் கூட மக்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. மேலும் துணை முதலமைச்சருடைய சேப்பாக்கம் தொகுதியிலையும் மக்கள் அதிருப்தியில் இருக்காங்கன்னு தான் செய்தி. எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் ஆட்சியில் இருக்கும்போது அதிருப்தி அப்படிங்கிறது இருக்கும். பட் இந்த முறை திமுக மீது மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி தமிழக அளவில் இருக்கு. ஏன் இந்த அதிருப்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிர்வாக பணிகளில் சுணக்கம், மிகப்பெரிய அளவில் நிர்வாக பணிகளில் சுணக்கம். அதை வந்து முதல்வர் வந்து சரி செய்ய தவறிவிட்டார் அப்படின்னா ஒரு செய்தி இருக்கு. அதுதான் நிதர்சனமும் கூட. ஸோ இதையெல்லாம் நாம் வந்து கூட்டி கழிச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, சென்னை திமுகவின் கோட்டையில், திமுகவின் கோட்டையில் மிகப்பெரிய ஒரு ஓட்டை விழுந்து விட்டதாகத்தான் செய்திகள் வருது. ஸோ 2026 தேர்தலில் திமுக சென்னையுடைய அனைத்து தொகுதிகளையும் வெற்றி பெறுவது அப்படிங்கிறது சாத்தியமல்ல. கிட்டத்தட்ட 70% தொகுதிகளை அவங்க சென்னையில் இழப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. ஏன்னா மக்கள் மாற்றத்தை விரும்புகிறார்கள். மிகப்பெரிய அளவில் தமிழக வெற்றி கழகம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவுமிக்க கட்சியாக வந்து கொண்டிருக்கு. மிகப்பெரிய அளவில் சென்னை வாசிகள் திமுகவிற்கு மாற்றாக தமிழக வெற்றி கழகத்தை தேர்ந்தெடுப்பார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.